நபி Ibrahim பற்றி மனம் வருடுகிறது. அதனால்தான் அல்லாஹும்ம சல்லி அலா Muhammad கமா சல்லைத்தா அலா Ibrahim என்று சலாவில் சொல்கிறோம். ஏன் Ibrahim? ஏன் நபி நூஹ் இல்லை? ஏன் நபி மூசா இல்லை? Allah Ibrahim அவர்களுக்கு 80 வயதை கடந்தும் அவர் மனைவி மலடியாக இருந்ததால் குழந்தை பாக்கியம் இல்லை. அவர் கிளாஸ் என்று நினைத்தார். இது Allah வின் நாட்டம். நபி இப்ராஹிம்க்கு என்பது வயதுக்கு மேல் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும் என்பது மட்டுமே Allah வின் விருப்பம். எனவே உங்கள் குழந்தைக்கு 16 வயதாகும்போது கற்பனை செய்து பாருங்கள். வயதாகியோ அல்லது வயதாகும்போது நடக்க முடியாமல் இருக்கும் போது உங்களை கவனித்துக் கொள்ள மகன் இருக்கிறான் என்று நினைக்கின்றாய். நமக்கு ஆதரவாக யாரோ ஒருவரின் தேவையை வேண்டி நாம் இருக்கிறோம். ஆனால் Allah இந்தச் சிறுவனை அவருக்கு 80 வயது இருக்கும்போதுதான் தருகிறான். பிறகு அவருக்கு கட்டளை வருகிறது, Ismail ஐ அறுத்து பலியிடு என கனவில் வருகிறது. ஆனால் நபி தூதர்களின் கனவுகள் Allah வின் கட்டளையின் வெளிப்பாடுகள் என்று நமக்குத் தெரியும். அவர்களுக்கு வேறு வழியில்லை. அவர் அவரை தரையில் வைக்கிறார். அப்போது மகனே, Allah என்னை அறுக்கச் சொல்கிறான், உன்னால் இதைச் செய்ய முடியுமா? உன்னால் இணங்க முடியுமா என்று கேட்டார். அதற்கு இறைவன் கட்டளையை நான் ஏற்று கேள்கிறேன் என Ismail படுத்தார். அந்நேரம் Allah ஓர் ஆட்டை அனுப்பி பலியிட சொன்னான். இவ்வாறு Ibrahim நபி Allah வின் நேசம் பெற்று Allah வின் நண்பர் ஆனார்கள்.
அடுத்த பதிவு உங்களிடம் வந்து சேர சப்ஸ்கிரைப் மற்றும் போலோ செய்து கொள்ளுங்கள்.